வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மல்லிகா. கதைக்குள்ள போலாமா? நித்திய கல்யாண பெருமாள் கோவில் சாமி கும்பிட்டு விட்டு வெளியில் வந்தான் குமார். காத்திருந்தான். கையில் மாலை. இதை பத்திரமா வீட்டு பூஜை ரூம்ல வைக்க சொன்னாரே அர்ச்சகரு. ஓகே, பின் சீட்ல வைக்கலாம், அப்பதான் ஃப்ரீயா இருக்கும் என்று பின் சீட்டில் நன்கு விரித்து வைத்தான். அர்ச்சனை செய்த தேங்காய் பழம் எல்லாம் வைத்துவிட்டு முன் சீட்டில் டோரில் இருந்த நீரை குடித்தான். பா, பீச்சு காத்து எவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வீக் வரும்போது கண்டிப்பா கொஞ்ச நேரம் தண்ணி வரைக்கும் போகணும் என்று காரை ஸ்டார்ட் செய்தான். இருபத்தி ஒன்பது வயசை எட்டியிருந்தான் குமார். நல்ல படிப்பு, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை, சொந்த வீடு, கார், அப்பா ரிட்டையர்ட் பேங்க் மேனேஜர், அம்மா பொறுப்பான வீட்டு தலைவி. ஒரே செல்ல மகனாக வளர்ந்தான் குமார். போட்டிக்கு யாரும் இல்லை. கேட்டதெல்லாம் கிடைத்தது. ஆனால் ஏனோ கல்யாண நிகழ்வு மட்டும் எட்டா கனியாகவே இருந்தது. குமாருக்கு சற்று ரசனை அதிகம். ஏதோ ஒரு பெண் என்றால் எப்பொழுதோ திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளுக்கு அப்பாகி இருப்பான். ஆனால் இவனுக்கு என்று சில ஆசைகள். எனக்கான தேவதை நிச்சயம் வருவாள் என்ற நம்பிக்கை ஆழ்மனதில் பதிந்திருந்தது அவனுக்கு. அம்மாவின் சொற்படி நித்திய கல்யாண பெருமாளை சுற்றினாலும் வேண்டுதல் என்னவோ என் மனதில் இருக்கும் தேவதையை நான் பார்க்க வேண்டும் என்பதே. காரில் ஈசிஆர் ரோட்டில் வந்ததும் அந்த பீச் காற்றும் அந்த அமைதியான வழியும் அவனை இளையராஜா ஹிட்ஸ் போடு என்று தூண்டியது. ஆன் செய்தான். தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் பாடியது. ஆஹா, என்ன அற்புதமான இசை! ஜென்சியின் குரல் தேனை குடித்த வண்டை போல் அவனை போதை கொள்ள செய்தது. தூரத்தில் ஒரு பெண், ஒயிட் லெகின்ஸ், மெரூன் டாப்ஸ், இடுப்பு வரை தலைமுடி, அதில் ஒரு ஒயிட் கிளிப், நல்ல உயரம், செதுக்கிய சிலையை போல் அவள் தோற்றம். கையை நீட்டி லிப்ட் கேட்கும் பாவனையில் நின்று கொண்டு இருந்தாள். குமார் டக்கென்று பிரேக் போட்டான். கார் கண்ணாடியை இறக்கினான். இதற்குள் அவள் அருகில் வந்தாள். எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்க முடியுமா? இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான் எங்க வீடு. நான் வந்த ஆட்டோ பஞ்சர் ஆகிடுச்சு. என்னை இங்கேயே இறக்கி விட்டுட்டு ஆட்டோக்கார வேற வண்டியில டோ பண்ணிட்டு போயிட்டாரு. வாங்க, பரவாயில்ல, நான் டிராப் பண்ணிடுறேன் என்றான் குமார். உள்ளே வந்து அமர்ந்தாள். அழகான தனது மூன்றாம் பிறை நெற்றியை வருடும் சுருட்டை முடியை எடுத்து காதில் செருகினாள். இருந்தும் அது நான் நெற்றியில்தான் தவழ்வேன் என்று அடம் பிடித்து வந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டது.
இந்த கடற்கரை காற்றிலும் அவளுக்கு சற்று வேர்த்திருந்தது. அது அவள் கழுத்தில் முத்து முத்தாக பதிந்திருந்தது. அழகான பெண்களுக்கு வியர்வை கூட ஒரு அணிகலன்தான் போலும் என்று நினைத்தான் குமார். கார் ஸ்டார்ட் செய்து அறுபதிலேயே சென்று கொண்டு இருந்தான். தண்ணி வேணும்னா டோர்ல இருக்கு, எடுத்துக்கோங்க. இல்ல கோல்டு வாட்டர் வேணும்னா டேஷ்போர்ட்ல இருக்கு. இல்ல நான் சாதாரண தண்ணியே குடிக்கிறேன் போதும் என்று டோரில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்தாள். அவள் குடித்த வாட்டர் பாட்டில் அதில் உதட்டை வைத்து அவள் குடித்தது அவனுக்கு உடம்பு சிலிர்த்தது. பாட்டில் ஓரம் அவள் லிப்ஸ்டிக் லேசாக படிந்தது. இது அவனுக்கு கிடைத்த பொக்கிஷம், விடுவானா? அவள் பாட்டிலை டோரில் வைக்கச் சென்றாள். இல்ல குடுங்க என்று அவன் வாங்கி அவன் அருகில் இருந்த டோரில் வைத்து கொண்டான். உங்க பேரு? மல்லிகா. ஓஹோ, நீங்க? குமார். ஆமா, எங்க நீங்க தனியா வந்திருக்கீங்க? இங்க நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்காக போக வந்தேன். என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னா, திடீர்னு அவ ஊருக்கு போக வேண்டியதா ஆகிடுச்சு, கிளம்பி போயிட்டா. சரி நெக்ஸ்ட் வீக் போகலான்னு திரும்பி வந்துட்டு இருந்தேன். நான் வந்த ஆட்டோ பஞ்சரு, அதுதான். ஓஹோ, ஆமா நீங்க கோவிலுக்கு தான் போயிட்டு வரீங்களா? ஆமாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், நினைச்சது நடக்கும். பாருங்க, உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது என்று சிரித்தாள். அந்த சிரிப்பு முழுவதும் தெரியாதவாறு அவள் கைகள் வாயை மறைத்தன. குமாருக்கு ஜென்சியின் குரலோடு சேர்ந்து இவளது சிரிப்பு மனதில் இனம் தெரியாத படபடப்பு. ஆமா, உங்களுக்கு இளையராஜா பாடல் பிடிக்குமா என்றாள் மல்லிகா. எஸ், அதுவும் இந்த மாதிரி லாங் டிரைவ்ல அதுதான் மனசுக்கு இதமே. எனக்கும் அதுதான் பிடிக்கும். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி என்று காற்றில் எந்தன் கீதம் பாடலை போட்டாள். கூடவே பாடிக்கொண்டும் வந்தாள். நல்லா பாடுறீங்களே. வெட்கத்தால் அவள் முகம் சிவந்தது. மீண்டும் கைகள் மறைத்தன அவள் முத்து பற்களை. அழகான பொண்ணுங்க சிரிக்கும் போது தானா வாயை முடிக்குவாங்க போல என்றான் குமார். ஓ, அப்ப நிறைய பொண்ணுங்க கூட உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்க என்று குறும்பாக பார்த்தாள் மல்லிகா. நோனோ, சாதாரணமா ஆபீஸ்ல கூட நிறைய பேரை பார்ப்பேன், அதுதான் சொல்றேன். சரி, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க குமார்? பெருங்குடியில ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில ப்ரோக்ராம் அனலைசரா இருக்கேன். ஓ, நல்ல வேலை தான். நீங்க? நான் இங்கதான் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன். அப்படியா? எந்த கிளாஸ் எடுப்பீங்க? என்ன சப்ஜெக்ட்? எயித்து வரைக்கும் எடுப்பேன், மேக்ஸ். நான் எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். இப்போதைக்கு எயித்து வரைக்கும் எடுக்கிறேன். நெக்ஸ்ட் இயர்லேருந்து ப்ளஸ் டூக்கு போடுவாங்க. ஓ சரி, நான் காலையில சாப்பிடாம வந்துட்டேன் என்று குமார் முடிப்பதற்குள் பசிக்குதா என்று இடைமறித்தாள் மல்லிகா. ஆமா, எங்கேயாவது சாப்பிடலாமா? உங்களுக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லையே? நோனோ, நீங்க சாப்பிடுங்க. ம், உங்களை விட்டுட்டா ஏதாவது நல்ல ஹோட்டலா பார்த்து போலாம். இல்ல இல்ல, அதோ அந்த டீ கடையில காபி நல்லா இருக்கும். இந்த கடல் காத்துக்கும் அந்த காஃபிக்கும் மசால் வடைக்கும் சூப்பரா இருக்கும். நீங்க வேணா ட்ரை பண்ணுங்க என்றாள் மல்லிகா. குமார், என் தேவதை இவதான், என்ன போலவே எல்லாத்தையும் ரசிக்கிறா என்று இறங்கி சென்று இரண்டு காஃபி வாங்கினான். சூடான மசால் வடை, அதில் நறுக் நறுக்கென்று நன்கு வறுபட்ட கடலை பருப்பு, எண்ணெயில் நன்கு காய்ந்த கருவேப்பிலையும் மொறுமொறுவென்று அமிர்தமாக இருந்தது. எப்படி இருக்கு என்றாள் மல்லிகா. மல்லிகா சொன்னா தப்பாவா இருக்கும் என்று சிரித்தான் குமார். மல்லிகா ஏய் என்று அவனை தனது பர்சில் மெல்ல அடித்தாள். பிறகு காரை ஸ்டார்ட் செய்தான் குமார். அவள் இறங்கும் இடம் வந்துவிட்டது. இதுதான் நாங்க இருக்கிற ஸ்ட்ரீட்டு. நான் இங்கேயே இறங்கிக்கிறேன். ரொம்ப thanks. ஏன் அதெல்லாம் சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமா, நாம தான் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் இல்ல, வீட்டுக்கெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? குமார், கோவிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் போகணும், ஓகேவா? ஆமா, இங்க எங்க உங்க வீடு? இங்க மல்லிகா டீச்சர் வீடுன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. சரி, நான் வரேன் என்று அவள் கிளம்பினாள். குமாருக்கு அவன் உடம்பில் பாதி ஜீவன் செல்வது போலிருந்தது. திரும்பி பார்க்க மாட்டாளா என ஏக்கமாக பார்த்தான். இப்ப இவ திரும்பி பார்த்தா இவ எனக்கான தேவதையே தான். நான் விடவே மாட்டேன், கண்டிப்பா விட மாட்டேன். என் வாழ்க்கை இவளுக்கே பத்திரம் எழுதிடுவேன் என்று படபடப்பாக பார்த்து கொண்டு நின்றான். பிளீஸ் பாரு பாரு, உன்னை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. நீ என்னோட மல்லிகா. தெருமுனை வந்துவிட்டது. அவ்வளவுதான். அதுல திரும்பினா அவ மறைஞ்சிருவா. அதுக்குள்ள பார்க்க மாட்டாளா? நெஞ்சு திக் திக் என அடித்தது. அது அவன் காதுகளில் கேட்டது. ஆச்சு, திரும்புறா, திரும்பிட்டா. கடவுளே என சீட்டில் சாய்ந்தான். குமார் என்ற குரலை கேட்டு டக் என்று திரும்பினான். பாய், பத்திரமா போயிட்டு வாங்க என்று சிரித்தாள். காரை வேகமாக செலுத்தினான். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போய் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரணும். நாளைக்கே நிச்சயதார்த்தம், அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணி என் தேவதையை தூக்கிட்டு வந்துடுறேன் பாரு என்று கத்திக்கொண்டே உற்சாகமாக சென்றான். அவன் மனது நிலை கொள்ளவில்லை. ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றதும் மல்லிகாவின் நினைவு. அவளை பார்க்க வேண்டும். என் உயிரை இங்கு விட்டுட்டு என்னால போக முடியாது. கொஞ்ச நேரம் அவ கூட போய் பேசிட்டு இருக்கலாம். அவங்க வீட்டையும் பார்த்தா போல இருக்கும். நாளைக்கு அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரும்போது ஈஸியா இருக்கும் என்று காரை திருப்பினான். ஐந்து நிமிடத்தில் அந்த தெருவிற்கு வந்து விட்டான். அங்கிருந்த மளிகை கடையில் மல்லிகா டீச்சர் வீடு எங்க இருக்கு என்று கேட்டான்.
கடைக்காரர், நாலாவது வீடு, நிறைய கூட்டமா இருக்கும் பாருங்க, அதுதான் என்றார். கூட்டமா, எதுக்கு என்று யோசித்து கொண்டு சென்றான். அவர் சொன்னது போல் ஒரே கூட்டம். வாசலில் நிறைய செருப்புகள், மாடியில் ஷாமியானா பந்தல், அதில் சாப்பாடு பந்தி நடந்து கொண்டிருந்தது. வீட்டின் உள்ளே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஒரே கூட்டம். ஐயர் மந்திரம் ஓதும் சத்தம். குமார் தயக்கத்துடன் உள்ளே சென்றான். மல்லிகா போட்டோவிற்கு மாலை போட்டு இருந்தது. சொந்த பந்தங்கள் சோகமாக அமர்ந்து கொண்டிருந்தனர். பூஜைகள் நடந்து கொண்டிருந்தது. குமாருக்கு நெஞ்சை அடைத்து வயிற்று பகுதி மேலெழும்பி வாய் வரை வந்து வாயடைத்து நின்றான். அங்கு இரண்டு வயதானவர்கள் பேசியது அவன் காதில் விழுந்தது. பாவம், அழகான பொண்ணு, கோவிலுக்கு போனவ ஆக்சிடென்ட் ஆகி ரோட்லேயே உயிர் போயிடுச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, போனதே தெரியல. குமார் தள்ளாடி கொண்டு வந்து வண்டியில் அமர்ந்தான். கதவை சாற்றும் போது அவள் நீர் குடித்த பாட்டில் லிப்ஸ்டிக் எங்கே என்று பார்த்தான். அதில் லிப்ஸ்டிக் அடையாளம் இல்லை. இத்துடன் மல்லிகா கதை முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் வேற ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.